Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக கேப்புச்சினோ காஃபி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேப்புச்சினோ காஃபி கடையில் வாங்கினோன்னா எக்கச்சக்கமான ரேட் கொடுத்து நம்ம வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் வீட்லேயே ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அதுவும் மூணே பொருளை வச்சு. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த cappuccino coffee செய்கிறதுக்காக இப்போ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருக்கணும். இதை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர்னால் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. கரெக்டான இனிப்பில் கரெக்டாக கிடைக்கும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா கரைஞ்சிடட்டும். இந்த காஃபி பவுடரும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இந்த அளவு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாட்டிலில் மாற்றிடலாம். உங்கள்கிட்ட இது போல் மூடி போட்டு ஏதாவது ஒரு பாட்டில் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பாட்டிலில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடியை நல்லா டைட் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே நம்ம பொறுமையாக ஷேக் பண்ணி விடலாம். அப்பப்போ இது போல் ஷேக் பண்ணி விட்டுட்டே இருந்தால் இந்த நுரப்பதமாக இந்த காஃபியோட கலர்லாம் இப்போ மாறி வந்துடுச்சுல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம். இதில் நம்ம இந்த க்ரீமை எடுத்து எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு அந்த கப்பில் சேர்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக இந்த க்ரீம் நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ரெடியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு cappuccino coffee கடையில் விற்கிறது போலவே கிடைக்கும். இப்போ ஒரு பக்கம் ஸ்டவ்வில் பால் நல்லா திக்காக காசி எடுத்துக்கிறேன். சூடான பால் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான cappuccino coffee எவ்வளோ சுலபமாக வீட்டிலே ரெடி ஆகிடுச்சுல. காஃபி பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த காஃபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் வீட்லேயே நம்ம இந்த cappuccino coffee. இந்த காஃபி செய்கிறதுக்கு 10 நிமிஷமே அதிகம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரதீஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.